ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த channel name Sant Charitra Tamil. சந்த்னா மகான்கள். மகான்களோட சரித்திரம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களோட சரித்திரம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருநாவுக்கரசரோட சரித்திரம் சொல்லிட்டு இருந்தோம். ஒரே சமகாலத்தில் திருநா ஞானசம்பந்தரும் வாழ்ந்ததுனால அவருடைய சரித்திரத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நிறைய சரித்திரங்களில் ஒரே சமகாலத்தில் நிறையா மகான்கள் வாழ்ந்ததுனால ஒரு கதையை பார்க்கும்போதே அடுத்த கதையும் சேர்த்தே பார்ப்போம். ஸோ இப்போ திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் மீட் பண்ணிக்க போகிறார். ஞானசம் திருஞான சம்பந்தருடைய சரித்திரத்தில் அவருக்கு பூணல் போடுற கட்டத்தில் போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியில் பூணல் போட்டுருக்கா. இந்த திருஞான சம்பந்தருங்கிற சின்ன குழந்தைக்கு அம்பாள் பால் கொடுத்தது, அதுக்கப்புறம் அந்த ஞானம் வந்து வெளிப்பட்ட கதை, எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போய் இவர் பதிகங்கள் நிறையா பாடின்னு இருக்காருங்கிறது எல்லாமே திருநாவுக்கரசர் கேள்விப்படுறார். இந்த டைமில் திருநாவுக்கரசருக்கு ரொம்ப வயசாயிடுது, எழுபது வயசாயிடுது. திருநாவுக்கரசர் இப்போ வந்து சிதம்பரத்தில் இருக்கார். சிதம்பரத்தில் இருந்து சுவாமிகிட்ட, நடராஜர் பெருமான்கிட்ட விடை பெற்றுண்டு அங்கேருந்து கிளம்பி பாத யாத்திரையாக நடந்து வர்றார் திருஞான சம்பந்தரை பார்க்கறதுக்கு. இவர் இப்போ திருநறையூர் திருநாரையூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கார். திருநறையூரில் ஒரு நாரை பகவானை பூஜை பண்ணின ஸ்தலம் அது. அந்த காலத்தில் நாரை பகவானை பூஜை பண்ண ஸ்தலம்னு மட்டும்தான் பிரசித்தி. ஆனால் நமக்கு இந்த கால இப்போ சொல்லணும்னா நமக்கு இந்த periya Puranam கிடைக்கிறதுக்கே காரணமாக இருந்த நம்பியாண்டார் நம்பிக்கு பிள்ளையார் அனுகிரகம், பொல்லா பிள்ளையார்னு முதல் வீடியோவில் பார்த்துருப்போம். பிள்ளையார் அனுகிரகம் பண்ணின ஒரு அந்த பொல்லா பிள்ளையார் இருக்கக்கூடிய இடமே திருநறையூர் தான். இந்த வைபவம் நடந்த இடம் திருநறையூர் தான். அந்த ஸ்தலத்துக்கு இவர் வரும்போது திருஞான சம்பந்தருக்கு பூணல் போடுறா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டு இவர் அங்கேருந்து இந்த குழந்தையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு பதிகங்கள் பாடினே ஒவ்வொரு ஸ்தலமாக பார்த்துட்டே வரார். திருநறையூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இவர் கேள்விப்பட்ட உடனே வரார், ஒவ்வொரு ஊராக வரார். திருநாவுக்கரசர் இப்போ சீர்காழிக்கு நிறைய பக்தர்களோட வரார். எக்கச்சக்க தொண்டர்கள் இவர் பின்னாடி வர, கூட்டமாக வரார். தொழுத கைகளோட திருநாவுக்கரசர் வர்றார். திருநாவுக்கரசரை பார்த்தா ஆஞ்சநேய சுவாமி எப்படி ராமர்கிட்ட வந்து பக்தியோட எப்போதும் கைகளை கூப்பிண்டே இருப்பாரோ அது மாதிரி தான் எப்போதுமே கண்ணீரோடு தான் இருப்பாராம். பகவானை நினச்சிட்டே இருப்பாராம். அவரை பார்த்தாலே மனசு உருகுமா, அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்குமா திருநாவுக்கரசருக்கு. அவருக்கு எழுபது வயசு ஆகிறது. இப்போ அவர் ஊருக்குள்ளே வந்துட்டுருக்கார். இந்த செய்தி கேள்விப்பட்டுட்டு திருஞான சம்பந்தர் அவரை எதிர்கொண்டு அழைக்கிறதுக்கு இங்கேருந்து போகிறார். இந்த சின்ன குழந்தை பூணல் போட்டுருக்கார் இல்லையா, இந்த பூணலை முடிச்சுட்டு இந்த குழந்தை அங்கேருந்து போகிறது. போயிட்டு எல்லாரும் போய் எதிர்கொண்டு அழைக்கிறார். அப்போது கரசர் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல், இந்த வயசில் இந்த குழந்தை சின்ன குழந்தையாச்சே, நம்ம வ எழுபது வயசாகிறதே, நம்ம போய் அவரை நமஸ்கரிக்கலாமா அப்படின்லாம் யோசிக்கலையாம். மகான்கள் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துட்டா யார் ஃபஸ்ட்டு வணங்குறது யார் விழுந்து வணங்குறதுங்கிறது தான் போட்டி போடுவாளே தவிர யார் வணங்கட்டும்னு நினைக்க மாட்டான். இவர் ஓடி போய் அந்த குழந்தைய கையை குபிச்சுட்டு வணங்குறார், விழுந்து தொழு தொழுகிறார். அந்த குழந்தைய பார்த்தோன்னே அந்த குழந்தை தொழுத கைகள் அப்படியே பிடிச்சிடுது. அந்த குழந்தை இவரை வணங்குறது. இப்படி மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் நமஸ்கரிச்சுக்கிறா. உடனே அவ ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறா. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துன்றதுக்கு முதல் முதல்ல பார்த்துக்கிறா. கோவிலுக்கு நேராக அழைச்சின்னு போயிடுறார் திருஞான சம்பந்தர். ஞான சம்பந்தர் அவரை பார்த்த உடனே அப்பரேன்னு கூப்பிடுறார். அப்படி அப்பரேன்னு, அதாவது சிவபெருமான் ஞான சம்பந்தரை தன்னுடைய குழந்தை நினைக்கிறார். அந்த குழந்தை திருநாவுக்கரசரை அப்பரேன்னு கூப்பிடுறது. அன்னிலேருந்து தான் திருநாவுக்கரசருக்கு வாகீசர்னு ஒரு பேர் உண்டு இல்லையா, கைலாயத்தில் இருந்தார், நம்ம ஏற்கனவே சரித்திரத்தில் பார்த்துருக்கோம். அவருக்கு இப்போதான் பேர் கிடைக்கிறது அப்பர் அப்படின்னு. திருநாவுக்கரசர் சொன்னார், ஞான பிள்ளையை வணங்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது அப்படின்னார். திருஞான சம்பந்தர் சொன்னார், எனக்கு வாகீசரை வணங்குற பாக்கியம் கிடைச்சது அப்படின்னார். இதை பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததா இங்கே sekizhar வர்ணிக்கிறார். ஒரு கடலும் ஒரு கடல் கிட்ட நதி வந்து சேர்ந்தா மாதிரி இல்லையா, ஒரு கடலும் இன்னொரு கடலும் சேர்ந்தா மாதிரி இருந்ததான். என்ன கடல் அப்படின்னா அன்பு கடலும் அம்பாளுடைய அருளுங்கிற கடலும் சேர்ந்தா மாதிரி இருந்ததா இவா ரெண்டு பேரும் சேர்றதை பார்க்கறதுக்கு. நேர கோவிலுக்கு அழைச்சின்னு போய் உங்கள் பெருமானை பாடுங்கள் அப்படின்னு ஏற்கனவே நம்ம ஞானசம்பந்தர் அந்த மாதிரி சொல்லியிருக்கார், நம்ம பார்த்தோம். எப்படி அவாவாளுடைய பாவத்திலேயே சுவாமியை பார்க்குறாரோ, இவர் சிவபெருமான தன்னுடைய அப்பாவாக தான் பார்க்குறார் திருஞான சம்பந்தர். அதனால உங்கள் பெருமானை பாடுங்கள்னு சொன்னோடனே ஒரு பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். இப்படி பதிகங்கள் நிறைய பாடுறார். சில காலம் சீர்காழியிலே தங்கியிருக்கார் திருநாவுக்கரசர். அப்படி திருநாவுக்கரசர் விதவிதமான பாடல்கள் பாடுறார் ஒவ்வொரு நாளும். அப்போது ஒரு ஒரு பாடலில் ஒரு பெண் சிவபெருமான் மேலே விரக பாவத்தில் இருக்கா. அவளுடைய அம்மா அவளை வந்து திட்டுறா, இப்படி வந்து ஒரு ஸ்மசானத்தில் இருக்கக்கூடியவரை, ஒரு பிக்ஷை எடுக்கக்கூடியவரை போய் நீ வந்து விரும்புறியே, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியே, இது வேண்டாம் விட்டுடுன்னு அவள் அம்மா கண்டிக்கிற மாதிரி அந்த பாட்டு இருக்குது. அப்படி ஒரு பதிகம் பாடுறார். அதில் அவள் சொல்கிறாளாம், பிக்ஷாடனர் வந்து பிக்ஷை கேட்கறதுக்கு வந்தார், பிக்ஷை போடும்போது என் மனசையும் சேர்த்து போட்டுட்டேனே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். இப்படி ஆனந்தமயமாக சீர்காழியில் நிறைய பாடல்கள் பாடின்னு ரெண்டு பேரும் இருக்கா. இப்படி கொஞ்ச நாள் போனோடனே அப்பர் சொல்கிறார், எனக்கு இப்படியே ஒரு இடத்துல இருக்க முடியாது, எனக்கு ஒரு கடமை இருக்குது. எனக்கு இறைவன் எனக்கு கொடுத்த ஆக்ஞை என்னென்னா, ஒவ்வொரு கோவிலாக போய் சுத்தம் பண்ணி உழவார பணி பண்ணி, அந்த பணி பண்ணும்பொழுதே வாக்குனாலையும் பதிகங்கள் பாடி பணி பண்ணணும். இதுதான் என்னுடைய வேலை. ஒரே இடத்துல என்னால் உட்கார முடியாது, நான் கிளம்ப வேண்டிய நேரம் எடுத்து நான் கிளம்புறேன்னு சொல்கிறார் திருநாவுக்கரசர். இப்போது திருஞான சம்பந்தருக்கு இவர் அனுப்புறதுக்கு மனசே இல்லை. அதனால இவர் என்ன பண்ணுறார், முதல்ல நம்ம திருக்கோலக்கா கஷேத்திரம் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற திருக்கோலக்கா கஷேத்திரம் போகிறார். ரெண்டு பேரும் பதிகங்கள் பாடுறா. திருஞான சம்பந்தர் சீர்காழிக்கு திரும்ப வந்துடுறார். யார் இந்த பூ பூணல் போட்டுன இந்த குழந்தை. திருநாவுக்கரசர் அதுக்கப்புறம் தொடர்ந்து வேறு வேறு இட இடங்களுக்கு போகிறார். இதுக்கப்புறம் இவ ரெண்டு பேரும் பிரிஞ்சு கொஞ்சம் காலம் வேறு வேறு க்ஷேத்திரங்களுக்கு போகிறார். சில க்ஷேத்திரங்கள் சேர்ந்து போய் தரிசனம் பண்ணுறார் சுவாமியை. இதுக்கப்புறமா அவர்கிட்ட விடை பெற்றென்று அப்பர் சுவாமிகள் திருக்கருவரியலூர், திருப்புங்கூர், திருப்புங்கூர், திருக்குருகை வீரட்டானம், திருநனிப்பள்ளி, திருநின்றியூர் இந்த மாதிரி க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போகிறார். அதுக்கப்புறம் நிறைய அங்கே க்ஷேத்திரங்கள் ஒவ்வொரு க்ஷேத்திரங்களையும் பாடல் பாடுறார். திருச்செம்பொன் பள்ளி, திருத்துருத்தி, வேள்விக்குடி, திருக்கோடிக்கா, திருவாவடுதுறை, திருவிடைமருதூர் திருவிடைமருதூர் இந்த மாதிரி சுவாமி க்ஷேத்திரங்கள் அத்தனைக்கும் போய் பதிகங்கள் பாடுறார். நம்ம சைடில் தான் இத்தனையும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இத்தனை க்ஷேத்திரங்களிலையும் சிவபெருமான் ஒவ்வொரு பக்தர்களோடையும் பேசியிருக்கார். ஒவ்வொரு நாயன்மார்களும் சிவபெருமானோட நேர தரிசனம் பண்ணியிருக்கா, பேசியிருக்கா. அவ்வளவு ஆச்சரியங்களும் நடந்திருக்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான். ஓ எல்லாருமே இந்த இடத்துக்குலாம் போ பார்த்தா இடம் எல்லாமே ஒரு வில்லேஜாக ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அங்கே நடந்திருக்கிற விஷயம் எல்லாம் ஆச்சரியங்கள் தான் அத்தனையும். பார்க்க வேண்டிய இடங்கள் ஒவ்வொரு க்ஷேத்திரமும். இப்படி எல்லா க்ஷேத்திரத்துக்கும் போய் சரீரத்தினாலையும் வாக்குனாலையும் கைங்கரியம் பண்ணுறார் அப்பர் சுவாமிகள். இதுக்கப்புறம் பழையாற க்ஷேத்திரம் வந்தார். அதுக்கப்புறம் திருசக்தி முற்றத்தில் சிவபெருமான் பேர் சிவகொழுந்தீசர். சிவகொழுந்தீசர் சுவாமி கிட்ட இவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். நான் வந்து சின்ன வயசுலேருந்து உன்கிட்ட பக்தியாக இருந்திருக்கேன். இடையில கொஞ்சம் ஏதோ தடுமாறி த தடம் மாறி போயிட்டேன். என்னோடய அக்கா மூலியமாக என்னை ஆட்கொண்டு என் வயிற்று வலிக்கு தீர்வு கொடுத்து நான் கேட்டுன்றதுனால எனக்கு முத்திரையும் போட்டு இவ்வளவும் பண்ணி நான் கேட்டதெல்லாம் சரி, நான் ஒரு அற்பன், ஆனால் நான் கேட்டதெல்லாம் நீங்கள் செய்கிறேன் சிவபெருமானே. இப்போவும் சொல்கிறேன், நான் என்னோட நான் என்னை கல்லில் கடலில் தூக்கி போட்டால், ஆனால் அந்த கல் முழுகாமல் என்னை கல்லோடு சேர்ந்து எடுத்துன்னு வந்து நடக்க முடியாத ஆச்சரியங்கள் எல்லாத்தையும் பண்ணி என்னை வந்து என்னை ஆட்கொண்டு இல்லைங்க, என்னை எப்போதும் சௌக்கியமாக கண்ணுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கேன். இப்போ எனக்கு ஒரே ஒரு திரும்ப ஒரே ஒரு ஆசை, எனக்கு உங்களுடைய திருவடி தீட்சை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த சரீரம் என்னதான் இருந்தாலும் அந்த சமணர்கள் கிட்ட கொஞ்ச காலம் இருந்ததுனால இந்த சரீரத்தை இன்னும் சுமந்தாச்சு, நான் எழுபது வயசாயிடுது, இனி எனக்கு வேண்டாம், நீங்கள் வேதமே காணாத உங்களுடைய திருவடி தரிசனம், உங்களுடைய திருவடி தீட்சை எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஒரு பதிகம் பாடுறார். இந்த வாய் ஒரு நாள் கோணி போயிடும், இந்த உயிர் உடம்பை விட்டு ஒரு நாள் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிகத்திலே பாடுறார். அந்த பதிகத்தை இப்போ சொல்கிறேன். கோவாய் முடுகி அடுத்திரக்கூற்றங்குமைப்பதன் முன் பூவாடிச்சுவடின் மேற் பொறித்துவை போகவிடின் மூவா முழு படி மூடுங்கண்டாய் முழங்கும் தடற்கை தேவா திருசக்தி முற்றத்துறையும் சிவகொழுந்தே. இந்த பதிகத்தில் இவர் சொல்கிறார், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இப்படின்னு பாடுற வாய் கோணிக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் படுத்த படுக்கையாக இருக்கும்போது வாயில் எது விட்டாலும் வெளியில் வந்துடும். உயிர் போகிற நேரம் யமதூதர்கள் வரும்போது அந்த பயம் என்னதான் இருந்தாலும் வரும். நான் வந்து என்னை நீ ஆட்கொண்டுட்டேங்கிறத காமிக்கிறதுக்கு எனக்கு உன்னுடைய திருவடி தீட்சை வேணும், உன் திருவடியினால் ஒரு முத்திரை போட்டுடு அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் கேட்குறார். இப்படி கேட்டு சிவபெருமான் கிட்ட பதிகம் பாடி அழும்போது சிவபெருமான் கிட்டேருந்து வாக்கு வந்ததான், திருநல்லூர் வா, நீ கேட்குற அனுகிரகம் அங்கே கிடைக்கும் அப்படிங்கிறார் சிவபெருமான். உடனே திருநாவுக்கரசர் நினைச்சாராம், நான் ஒரு அல்பன், எனக்கும் மதித்து என்னையும் மதித்து பதில் சொல்லி சுவாமி வந்து நீ நல்லூர் வா, உனக்கு அங்கே அனுகிரகம் பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னு நினச்சி கண்ணீர் பெருக அழுதாராம். அங்கேருந்து நல்லூர் போகிறார். அங்கே அவருக்கு அங்கே என்ன அனுகிரகம் நடந்ததுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சரித்திரங்களை கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணபுரம். நை நமஸ்காரங்களோடு ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.